அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொளி சர்வானந்தன் அப்பா பூமா அம்மா அவர்கள் தோ வீட்டு தோட்டத்தின் முற்பகுதியிலே அவர்கள் வல்லாறு, பொன்னாங்கானி, பச்சை மிளகாய், போஞ்சி எப்படி நாங்கள் பசலை, அதாவது பசலை தண்ணியாக விடுறது எப்படி தயாரிக்கிறதுன்ற விஷயமெல்லாம் விளக்கமாக கூறியிருந்தார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் இந்த விவசாயத்துறையை கற்று தேறியவர்களும் நீண்ட காலமாக அனுபவம் உள்ள நிறைந்தவர்கள். இப்போது நாங்கள் அதன் அடுத்த பகுதிக்கு போக போன்றோம்.
வின்டர் முள்ளங்கி போங்க அப்போ
விண்டர் முள்ளங்கியாம், அதுதான் நாங்கள் என்னென்று சொல்லி விளக்கம் கேட்க போகிறோம். விண்டர் முள்ளங்கியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கோ.
போங்க.
நானும் இந்த விண்டருக்கு ஒருக்கா வச்சு இனி விதை வாங்கி உண்டுனா லேட்டா விண்டர் இந்த முள்ளங்கி.
இதுல கண்டு
செப்டம்பரில் இது பிலிப்ஸில் வேண்டுது. அது வேண்டாம்.
ஓகே.
இது சிவப்பு, இது வந்து கருப்பு முள்ளங்கி.
ஓ, அந்த அடி வேர் இந்த இவரத்தை பார்க்க அந்த சிவப்பு தன்மையா தெரியுது.
ஓ, ஆனால் கிழங்கு வந்து கருப்பாக இருக்கும். வெளித்தோல் கருப்பு, உள்ளுக்குள்ளே வெள்ளையாக இருக்கும்.
கண்டிருக்கிறேன், சில இடத்துல கண்டிருக்கிறேன்.
ஓ, மற்றது
ஓ
சமைக்கலாம்.
சரியான காரம், சில பேருக்கு பிடிக்காது.
ஓ
இது வந்து இந்த கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும். மற்ற தடிமல் உள்ளவருக்கு இந்த இதை ஊற வச்சு வச்சு ஒவ்வொரு கரண்டி குடித்தாலே தடிமல் மாறும்.
ஓ மற்றது கொலஸ்ட்ராலை பற்றி சொல்லி இருந்தார். அந்த அதாவது ஃபேட்டுகள், கெட்ட கொழுப்பு எல்லாம் எரிச்சு தள்ளும், போக்காட்டும்.
ம் ம்
அதைத்தான் அந்த காரம் என்று சொல்லியும் இருந்தார். அப்படியான தன்மை எங்களை உடம்புக்கு கொழுப்பு கண்டதையும் இப்போ ஆட்டிறைச்சி நீங்கள் சாப்பிட்றீங்களோ அப்படி கொழுப்பானதுகள், இப்போ கோழி என்றாலும் சில பேர் சாப்பிடக்க பொரிச்சு போட்டு அந்த தோலோடு சாப்பிட்றோம். அப்படியான தன்மை எல்லாத்தையும் இந்த எரிப்பு தன்மை மூலம் இப்படியான முள்ளங்கி வகைகள் க்ளீனாக்கும், கொழுப்போல போக்காட்டும்.
ஓ ஓ
ஓகே ஓகே. இது நெருங்கி இல்லையோ நீங்கள் வச்சிருக்கிறது? இப்படி வச்சிருந்தா நெருங்கி இல்லையா அந்த கிழங்கு வைக்க?
இது கொஞ்சம் நெருக்கம் கூடி போச்சு. ஏனென்றால் விதை முளைக்குமோ தெரியாத ஐமிச்சத்தில் போட்டதுபடியால்.
ஆ,
பிறகு நான் ஓரளவு கிழங்கு உழப்பு ஒரு தீன் அவுட் பண்ணும், அதை ஐதாக்கும்.
ஐதாக்க வேணும்.
ஓ,
ஆ ஆ இது என்னத்துக்கு ரெடி பண்ணி? அப்போ இது முள்ளங்கி விண்டருக்குரியது என்ன?
இது போன முறை பீட்ரூட் போட்டது.
ஓ,
இதுக்கு வேறு ஒரு ஸ்பினாட் விதை போட்டோன்னா அந்த ஸ்பினாட் விதை முளைக்காம விட்டு விட்டது.
ஆனால் மண்ணை பார்க்க நல்லா சொஃப்டாக இதாக நல்ல பதமாக தான் கிடக்கு செய்திருக்குது.
ஓ, இது இது கிண்டி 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 செய்தது.
இப்போ உங்களுக்கு இப்போ எங்கட இதுகளுக்கு அப்படி நின்று கொண்டு ஈஸியாக ஒரு விராண்டி மாதிரி மண்வெட்டி கண்டு தேவையில்லை, அப்படியே விராண்டி மாதிரி எடுத்து காட்டிருக்கலாம்.
ஓ,
இங்கே பாருங்க, இந்த இதுதான் மண்வெட்டி இல்லை, இதுதான் இருக்குது. ஏனென்று சொன்னால் அந்த நான் சொன்னேன் ஒவ்வொரு முள் டிப்போ இதுகளில் வாங்குற அந்த கொம்போஸ்ட்ன்னு சொன்னால் ஆழமா சும்மா கிளறி விடவே சரி.
மண்புழு வந்து ரெண்டு துண்டு மூணு துண்டாக வெட்டினாலும் அது தனித்தனி புழுக்களாக அப்புறம் உற்பத்தி ஆகும்.
ஆ, வளர்ந்துடும் வளர்ந்துடும்.
சா சா ஓ வளர்ந்துடும்.
ஆ ஆ
அது இந்த செல்ஸ், அதாவது கலம் வளர்ந்து அது இன்னொரு உருவம் எடுக்கும்.
ஓ ஆ ஆ
ஒரு வெட்டுப்பட்ட புழு இன்னொரு ரெண்டு புழுவாக மாறலாம்.
மாறும்.
ம் ஓ,
மூன்று துண்டுனா மூன்று துண்டா மாறிடுமோ? ஆ, மற்றது இந்த இப்படியான கம்பி என்று சொன்னால் நீங்கள் மண் புழுவை வெட்டக்கூடாது என்று சொல்லி பாவம் பார்க்குற நாங்களெல்லாம் இதால மெதுவாக இப்படி கிண்டி மண்புழுவை சேதப்படுத்தாம
இல்லை, ஒரு பக்கம் கிண்டி பிரட்டி பெட்ரோல் இது அப்புறம் கையால் உடைச்சு விட்டுடலாம்.
அப்போ கையால் தண்டு விட தெரியும்.
ஓ ஓ ம் ஓ
கையால் உடைக்கவே அது அந்த இதுக்கு வந்துடும் என்ன. அது நாங்கள் கதைச்சிருந்தோம் மணத்தக்காளி பற்றி. இந்த மணத்தக்காளி நல்ல மரமாயே இருக்குது. இந்த வருஷம் கண்டு தானே இது?
ஓ இது வந்து சொலனேசி குடும்பம். மிளகாய், தக்காளி, மற்ற மணித்தக்காளி, மணத்தக்காளி எல்லாம் ஒரே இந்த
ஓ இது இது மணித்தக்காளியா மணத்தக்காளியா?
இதை சில பேர் மணித்தக்காளி என்ன, சில பேர் மணத்தக்காளி என்ன.
சில பேர் காட்டு தக்காளி அண்டினம்.
ஓ ஓ இங்கிலீஷில் நைட் ஷேடுன்னு சொல்லிட்டோம்.
நைட் செட். ஓ
ஆனால் ஐரோப்பியர்கள் இதை நஞ்சுத்தன்மை உள்ளன்னு சொல்லிட்டோம். ஆனால் இந்தியாவிலும் ஆசிய நாட்டிலையும் இது இந்த இலை நல்லா கறி வச்சு சம்பள கீரை கறி செய்து சாப்பிடலாம்.
கீரை கறியாக வச்சு சாப்பிடினோம். நானும் கண்டிருந்தேன். இப்படியே கட்டு கட்டா இப்படி கட் பண்ணி கட்டு கட்டா கீரை கட்டா வாங்கி இந்த காயையுமே இந்த இலியோட போட்டு சேர்த்து சமைக்கினோம்.
ம். ஓ
அந்த நஞ்சு என்று சொல்கிறது சிவத்த பழமாக வர்றது, இப்படி குல குழியாக இருக்காது, அது ஒன்று ரெண்டாக இருக்குமாம். அது சிவத்த இது உள்ளது தான் நஞ்சு. இப்போ கருப்பு பழம் உள்ளது, இது நஞ்சு இல்லை. நீங்கள் தாராளமாக இதை எவ்வளோ தூரம் இந்த குருத்தில் இப்படி முறிக்கலுமோ இல்லை இலை இலையாக இப்படி ஒடிச்சு காயம் சேர்த்து கீரையாக இதண்டு போட்டு காய்ச்சலாம். இந்த வயிற்றுல அல்சர் உள்ளவ, வயிற்று பிரச்சனை, வயிற்று கோளாறு, சமிபாட்டு பிரச்சனை, அது எல்லாத்துக்குமே ஒரு மிகச்சிறந்த ஓ ப்ரெஷருக்கு
ப்ரெஷர் ப்ரெஷருக்கு நல்ல.
ஓ
ஓ, ப்ரெஷருக்கு நல்ல.
ஆ மற்றது ப்ரெஷருக்குமே நல்லதுண்டா.
மற்றது விட்டமின் விட்டமின் ஏ இருக்குது. எல்லா இலைகளிலும் விட்டமின் ஏ இருக்கும்.
ம்
மற்றது இது வந்து இப்போ பிந்தி விட்டது.
ஓ இதை இப்போ இனி வெட்டித்தானே எடுப்பீங்க இதுகளை?
முதல் ஓ பூ பூத்து காய்க்க முதலே வெட்டி எடுத்தால் அப்புறம் அது கிளை விட்டு தர உண்டாகும்.
ஓ
அப்போ ஒவ்வொரு முறையும் வெட்டி வெட்டி எடுக்க எடுக்க நீங்கள் தொடர்ந்து எடுக்கலாம்.
ஆ இன்னும் க எடுத்துக்கொண்டிருக்கலாம் என்ன.
இப்போ முத்தி விட்டது.
முத்தி விட்டது. ஓ இந்த பழத்தை சும்மாயே சாப்பிடவும் நல்லா இருக்கும்.
ஓ ஓ
சும்மா தான்.
சும்மாயே சாப்பிடலாம்.
ம்
ம் இப்போ இதே நாங்கள் புளிக்கீரை என்றோம், பசலிக்கீரை என்று சொல்லி சொல்கிறோம்.
ம்
நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? எங்கே இருந்து எடுத்தீங்க?
இது நான் ஒரு நண்பர் சில இலங்கையிலேருந்து கொண்டு வந்து நட்டு அதுலேருந்து எடுத்தேன் நான்.
ஓ
ஆனால் இங்கே நான் சுவிட்சர்லாண்டில் பார்த்தேன், தண்டப்பாட்டுக்கு முளைக்குது.
ஓ மற்றது இதுன்ட்டு அந்த பூ எங்கே எங்கே காற்றுக்கு பறக்குதோ அங்கே எல்லாம் வரும்.
ஓ ஓ
ஓ இது வந்து கொட்டைகள்.
அந்த கொட்டை, அந்த இதில் இந்த கருத்த
ஓ ஓ
அப்படியே கிடந்து
கொட்டையாக இருக்கும் இந்த இதுகளில்.
ஓ
அது நல்லா முத்த விட்டுட்டால் எங்கே எங்கே பறந்து இதண்டுதோ
ம்
ஓ இப்போ பயிர்கள் சில இதுகள் கெட்ட மா களை என்று சொல்லலாம்.
நிறைய வந்து கொண்டு இருக்கும். ஆ களை இது நீங்கள் எது என்ன பிரயோசனத்தை நினச்சி இதை சாப்பிட்றீங்க, எப்படி எடுக்கிறீங்க?
ஆனால் இது ஒரு பிரயோசனமான களை.
சும்மா பருப்புக்குள்ள போடுறது.
பருப்போட என்ன மனசு பருப்போட காய்ச்சல் நல்லா ருசியாக இருக்குது.
கொஞ்சம் கணக்க போட்ட அரிசியில் ஒரு ஓரளவு.
கொஞ்சம் என்ன ஒரு கொஞ்சம்
மறு அறுபத்தொன்று அதிகமாக இந்த கீரைகள் எல்லாம் விட்டமின் ஏயும் கால்சியமும் கட்டாயம் இருக்கும்.
மருத்துவ குணம் இதில் தெரியல.
கல்சியம் கட்டாயம் இருக்கும்.
ம் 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 ம்
அதண்டா உண்மைதான். இலவகை கல்சியம் என்ன நிறைய கூடுதலாக பாவிக்கலாம். அந்த பருப்பு கறியும் சாப்பிடுவினா சாப்பிடுவினா ஒரு ஒரு விதமான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும் பருப்போட சீரைக்க.
சேர்த்து குழைச்சிட்டு. ஓ ஓ ஓ இப்போ விண்டருக்கு அப்படி அவ்வளவு அழிஞ்சிரும்.
விட்டமின் ஏன்ற நன்மையால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். முக்கியமாக கண் பார்வைக்கு விட்டமின் ஏ செய்யணும், சரியான முக்கியம்.
நல்லது, உண்மைதான்.
அப்படி அழிஞ்சிரும்.
ஓ வரும்
பிறகு அப்படி நின்று வருது.
ம்
ஓ, மங்கோல்ல சின்ன சாதி.
விண்டருக்கு வருது. இது மங்கோல் சின்ன சாதி.
அப்ப பெரிய சாதின்னு என்ன பேர் அதுக்கு?
அது
மங்கோல் பெருசு ஒரு நட்ட நல்ல பெரிய இலை வந்து.
ஓ, பெருசு பெருசாக வரும். இல்லையே ஒடிக்க ஒடிக்க.
ஓ
ரெண்டு மூன்று இனம் இருக்குது.
ஓ
சுவிட்சர் சுவிட்சர்
அதில் நாங்கள் போ போன முறை நட்டது பெரிய இனம், அந்த ஹோபீடில் நட்டினாங்க.
அது அழிஞ்சிட்டு.
ஆ
நட்டால் வெட்ட வெட்ட வந்து இலை வந்து கொண்டே இருக்கும்.
அதுக்கு பேர் என்ன? சுவிட்சர் நீ மங்கோல்ல இன்னொரு சாதி சொன்ன நீங்க மறந்துட்டீங்க.
அதே மேங்கோல் தான்.
ஆ ஆ ஆ
இது கொஞ்சம் சின்ன தான்.
நான் பேர் மறந்து விட்டேன். ம்.
சின்னன். இது நீங்கள் இதையே ஒடிச்சு ஒடிச்சு எடுக்கிறீங்க தண்டு அந்த ஓ
இந்த முறை தண்டு தண்டோட படுப்பேன். தண்டை சின்னனா வெட்டிட்டு முதல் வெங்காயத்தை வதக்கிக்கல, அந்த தண்டை சின்னனா வதக்கிட்டு இல்லை எப்படி எப்படி கிழிச்சாலும் அது சின்னனா போகும்.
அதை வதக்குறது. ஃப்ரை கீரையை சின்னனா போயிடும். உண்மைதான்.
ம் தண்டை
ஆ
செழிப்பான வளர்ற காரம் பிந்தி விட்டது.
ஆ சரி இப்போ இது விண்டருக்கு நிற்குமா இப்படியே?
இப்போ அவ்வளோ செழிப்பு இல்லை. முந்தி நல்லா அகண்ட இல்லையா.
இல்லை நின்று
விண்டர் நிற்காது.
விண்டருக்கு நிற்காது,
வரும், நின்று வரும்.
நவம்பர் வரையும் நிற்கும். பிறகு
ஆனால் பெரிய பிரயோசனம் இல்லை.
பெரிய இதாக வராது. ஆ, ஆ. அடுத்து நாங்கள் மிளகாய் பார்த்துட்டோம், போஞ்சி பார்த்துட்டோம், சுரக்காய் பார்க்க போகிறோம்.
வச்சுட்டோடியா
டொமேட்டோ ப்ளஸ் அதாவது சதை சதைப்பிடிப்புள்ள கொசோவோயின.
இந்த இனத்தை ஆனால் நல்ல பெருசாக இருக்கும், டேஸ்ட்டும் கூட.
ஓ, இப்போ ஓயிற நேரம்.
ஓ, நிலத்தில் ஓயிர நேரம்.
ம்
ஆனால் அந்த நல்ல ஐடியா, மேலே நீங்கள் சுரக்காய் கொடியை விட்டுருக்குறீங்க.
ம்.
இடம் கீழே வீணாக்காம இந்த தக்காளிக்கு அலுவல் பார்த்துருக்குறீங்க.
ஓ, மற்றது அது இலக்கோவா வருஷம் முழுக்க நிற்கும்.
ஆ ஓ, இதை ஒடிச்சு ஒடிச்சு வறுக்கிறதா?
ஓ,
ஓகே ஓகே. சுரக்காய் என்ன இனம் இது? முட்டி சுரக்காயா? முட்டி சுரக்காய் மாதிரியும் இந்த இதை பார்த்தா முட்டி சுரக்காயா இருக்கு.
நீள முட்டியா வரும்.
நீளம்.
மற்ற ரெண்டு கலர் ஒரே மரத்தில் வருது. புள்ளி புள்ளியாகவும் வருது, தனி பச்சையிலையும் வருது.
ஆஹா, பச்சையிலேயும் வருது. ஓ ஓ ஓ ஓ
போன வருஷம் காய் கூட இந்த வருஷம் இன்னவோ தெரியாது.
இல்லை, எல்லாருக்குமே அந்த பிரச்சனை இருந்திருக்குது. ஏன்னு சொன்னா அந்த நல்ல வெயில் இருக்கிற நேரத்துல இந்த முறை அந்த ஒரு மப்போ இது ஆரம்பத்துல இருந்து அதே மாதிரி இப்பவும் வேலைக்கு
ஓ, கால காலநிலை பிரச்சனையால காய் காய்ப்பும் குறைஞ்சு மற்றது பிடிக்கிற பிஞ்சுகளும் வாடி வாடி விழுது.
பிரச்சனையால வாடி கூட விழுது. அந்த குளிருக்கு ஒரு பருவத்துக்கு இடையில குளிர் பிடிச்சா அது பழுதாகுது.
ம். ஓ. ம். ஓ.
இங்கேயும் இருக்குது இந்த இதுகளே அப்படியே முட்டி முட்டி முட்டியா வருது.
ம். ம்.
இதுல உங்களோட இந்த அதாவது குப்பையில சேர்க்கிறீங்களே பயிர்களண்ட கழிவுகள்ன்ற சொல்லி, இதுல வளர்ந்துருக்கிறது என்ன?
ஓ,
இது தக்காளியா அல்லது வேறு எதுமினமா?
இது மணத்தக்காளி மேயரின் தான்.
இன்னொரு இனம்.
ம்.
அதுல வர்ற அந்த பூ மாதிரி அந்த இப்படியெல்லாம் ரோட்டில் நிற்குமெல்லோ.
ஓ
அப்போ ரோட்டில் நின்றா இதுக்குள்ளே ஒரு மஞ்சள் பழம் மாதிரி வரும்.
ஓ, மேலே ஒரு கோடு கோது மாரி வந்து இந்த இதை ஒன்று காய்ச்சிட்டு கொண்டு பாருங்க.
ஓ ஓ இந்த ஒன்றில் ஒரு மூன்று நாள் இங்கே இதில் இருக்கு, இந்த இதில் இதில் இது நீங்கள் பாவிக்கிறீங்களா?
ஓ ஓ ஓ,
இல்லைப்பா, அது எதப்பா?
இந்த
காலையில் மணித்தக்காளி இது சொலனேசி, அதை மிளகாய் தக்காளி அந்த குடும்பத்தையே சேர்ந்தது.
இது ரோட்டு வழியாக கண்டாலுமே கணக்க இருக்கும். ஆனால் நஞ்சண்டு சொல்லி பயந்துட்டு நாங்களே விட்டுட்டு வந்திருக்கிறோம்.
ஓ, அது எனக்கு எனக்கும் தெரியும்.
ஆனால் ஊரில் சாப்பிட்றது.
ஊரில் சாப்பிட்றது.
நான் அல்தியில் இந்த பழம் பேக்கெட்டில் போட்டு விற்கிறது.
இந்திய தமிழ்
ஓ
ஆமாண்டி.
இந்திய தமிழில் வேறொரு பேர் சொல்கிறாங்க, நான் மறந்து போயிட்டேன்.
ஆனால் இதில் நல்ல செழிப்பாக பெரிய இலையா இருக்குது. நான்
ம்.
ஓ, கொம்போஸ்ட் போடுற.
நினைக்கிறேன் பசலைக்கு
ஓ.
ஓ,
கொம்போஸ்ட் இதுக்குள்ள சேர்க்கிறபடியா.
ம்.
சுரக்காயும் வருது, சுரக்காய் கொடி வாடுது. இனி என்ன தானே.
ஓ ஓ, அதுவும் சுரக்க அதுக்குள்ள இருந்து தான் வருது என்ன?
ஓ, அதுக்குள்ள இருந்தா வருது.
ம்
அதுக்குள்ள.
மெல்லிய கொடி கொண்டு வந்து.
இந்த இது இதுதான் கொடி.
ஓ ஓ ஓ ஓ ஓ இதண்டு நாங்கள் அதை
இந்த வருஷம் நல்ல அறுவடை கிடைத்தது.
எல்லாம் முடிஞ்சது அறுவடை.
ஓ
எந்த இனம்? அந்த கருப்பா அல்லது பச்சையா?
கருப்பு கருப்பு கொஞ்சம் ஆக சின்ன இல்லை, அவ பெருசும் இல்லை.
கருப்பு கருப்பு.
பெருசும் இல்லை.
ஓ
இனிப்பா?
நல்ல ருசி, நல்ல டேஸ்ட்
ருசி.
இனிப்பு நல்ல.
உள்ளுக்குள்ளே அந்த விதை இருக்குதானே?
இருக்கு. விதை இருக்கு.
இது விதை உள்ளது.
விதை உள்ளது. எது விதை உள்ள திராட்சை நிலமா, விதை இல்லாத திராட்சை நிலமா? எது?
விதை உள்ளது உடலுக்கு நல்லதுன்னு சொல்லினோம்.
ம்.
விதை விதை இல்லாமல் போனது ஆர்டிஃபிஷியலாக செய்ததுன்னு சொல்லி.
ஆ
ஏன்னா தண்டால் உற்பத்தி, இதே தண்டால் உற்பத்தி இது தண்டு நட்டு தான் உண்டாக்கினான்.
ஆ
பீலஃபில்ல ஒரு நண்பர் தோட்டத்தில் இருந்த ஒன்று நட்டது.
ஆ
இது அதாவது இந்த நான் ஒரு புத்தகத்தில் வாசித்த அளவில் திராட்சைக்கு கத்தரிப்பும் உரம் போடுறதும் நீர் விடுறதும் முக்கியம்.
ஆ
ஒன்று மழை காலத்தில் நீர் விட தேவையில்லை, கோடை காலத்தில்
ஆ ஆ ஆ
சரி, இப்ப வெட்ட வேணும்.
நீர் விட்டு கத்தரித்து அதுக்கேற்றபடி அது ஒரு முறை இருக்குது.
ஆ
ஒவ்வொரு விதமான அதில் விளங்கப்படுத்துகிற கஷ்டம்.
விதமானது. ஆ
கத்தரிப்பும் உரமிடுதலும் மற்றது வறண்ட நேரத்தில் தண்ணீர் ஊற்றுறது.
இருக்கிறீங்க. இது என்னத்துக்கு பாவிக்கிறீங்க?
நான் குப்பையை போட்டு கொம்போஸ்ட் ஆக்கிறது.
கொம்போஸ்ட் ஆக்குறதுக்கு பாவிக்கிறீங்க.
அடியில் ஓட்டை இருக்குது.
ஓட்டையில இருக்கு. Okay okay. மற்றது இந்த சிரட்டி ஏதாவது இதுக்கு தாவரங்களுக்கு ஜூஸ் பண்றீங்களோ இல்லை சும்மா சா சேர்க்குறீங்களா?
அது சும்மா ஒன்று சும்மா ஒன்று போட்டுறேன்.
இது நாங்கள் தேவையான நேரம் எரித்து போட்டு கறி எடுக்கலாம்.
சாம்பல்.
ஓ சாம்பல்.
சாம்பல் இதுக்கு பாவிக்கிறீங்களா?
ஓ சாம்பல் கார்பன் இருக்கிறது நல்லது.
ஆ, காபன் இருக்குது சாம்பல்ல. அது எவ்வளவு தூரம் பயிருக்கு முக்கியம்?
ஓ ஓ ஓ அதில் மினரல்ஸும் இருக்கிறபடியால், அதான் க கனிப்பொருள்களும் இருக்குது.
ஆ
அது பயிர்களுக்கும் மிக நல்லது.
ஆ அது என்ன விதத்திலே அதை பயிருக்கு காய்க்க பண்ணுதா, வளர பண்ணுதா, என்ன விதத்திலே அந்த பயிருக்கு உதவுது சாம்பல்?
அதாவது கனிப்பொருள் இருக்கிறபடியால் எல்லாத்துக்கும் ஒரு பயிரின் எல்லா பகுதிக்கும் கனிப்பொருள் முக் எல்லாத்துக்கும் முக்கியம்.
வளர்ச்சி, காய்ச்சல் எல்லாத்துக்கும் எந்த அளவிலேயே அதை பாவிக்கணும்? தண்ணியாக கரைச்சி விடணுமா அல்லது சும்மா போடலாமா?
சும்மா தூவிக்க மண்ணோடு கலந்து விடலாம்.
ஓகே,
ஆனா இந்த நாட்டுல இருக்கல. உதாரணம் கூவி கொண்டு வந்துருவாங்க, கூவி கொண்டு வந்துருவாங்க.
இங்கே சட்டத்தின்படி ஓப்பனாக இருக்க. நீங்கள் வேணுமென்றால் வீட்டுக்குள்ளே இருக்கிற
கொம் அந்த இது கவின் கவின் இருந்தால் அதுல போட்டு எரிச்சிட்டு
போட்டுட்டு
என்னுடைய பொறாமகன் எனக்கு கொஞ்சம் சாம்பல் தருவார்.
போடலாம்.
தன்னுடைய அந்த குளிருக்கு எரிக்கிற சாம்பல்.
கம்மின் அந்த ஓஃபர்
ஓ வீட்டுக்குள்ளே.
கவின்ல போடலாம்.
இதில் இருந்து யா யா ஏன்னு சொன்னால் ஒரு சில எங்கே சாம்பல் எடுக்கிறீங்களோ எப்படி எடுக்கலாம்னு கேட்டிருந்தாலும்
ஆ
கஷ்டம் தானுங்க.
அப்போ நாங்கள் அந்த வீட்டுக்கு ஓவன் பாவிக்கிற அந்த அந்த இதுகளில் இருந்து.
ஓவன்ல ஒளிய வச்சு எரிச்சா கூவி கொண்டு வந்துடுவான்.
ம் ம்
அதுதான் அதுதான் உண்மை.
அதான்.
கோவா என்ன?
இலக்கோவாயில் பல இனங்கள் உண்டு.
ஓ
பெரிய உயரமாக வளர்கிற இனங்களும் உண்டு.
ம்
வருஷம் முழுக்க நீங்கள் பலன் எடுக்கலாம்.
ஓ, அடுத்த இப்படியே நிற்குமா அடுத்த வருஷத்துக்கும்?
ஓ அப்படியே விட்டுரும் விட்டுரும்.
ஆ, நாங்கள் இதொண்டு இன்னொரு இடத்துல பல்கலைக்கழகத்துக்கண்டு உருவாக்கப்பட்ட தோட்டத்துக்குள்ள பார்த்துருந்தோம்.
ம்.
வைல்ட் கோவாண்டு, அதாவது காட்டு கோவாண்டு தான் எழுதி கிடக்கு.
ஓ ஓ
அதைத்தான் இதை பார்த்தோன்னே எனக்கு விளங்கின, இது காட்டு கோவா என்று சொல்லி. இது காலம் பூரா நிற்கும்.
ஓ மற்ற இதில் ஒரு இனம் இருக்குது, தண்டால் உற்பத்தி ஆகலாம். தண்டால் பூத்து தண்டா இந்த இலையின் குவாலிட்டி குறைஞ்சிரும்.
ஆ குறைஞ்சிரும்.
ஓ ஆனபடியாக நெடிய இலை இருக்கிறன்னா அந்த தண்டால் உண்டாக்குற அடுத்து உண்டாக்கினா நான் தேடி தேடியும் கிடைக்கல.
கிடைக்குது. இதில் செங்கீரை பார்க்கின்றோம். கூடுதலாக நான் இது சின்ன இனம் செங்கீரைன்ற.
இல்லை சின்ன இனம். ம். ஓ
அந்த பெரிய இனம் தான் நீங்கள் சொன்ன அமரந்தஸ்.
அமரந்தஸ். இது இதுவும் அமரந்தஸ் குடும்பம் வந்து அமரந்தஸ் தான்.
அமரந்தஸ் குடும்பம். ஆனால் இது சின்னன், மற்றது பெருசு.
ஓ இதில் கலாயிலையும் இருக்குது.
ஓ, இந்த விதியை
இந்த விதையை உணவாக பாவிக்கணும்.
பாவிக்கணும்.
ஓ
எப்படி பாவிக்கணும் இது?
உளுத்தி எடுத்தோன்னா அந்த கொட்டையாக வரும்.
ஓ ஓ
அது அந்த இனத்தில் வந்து அந்த விதைக்கு நடுற வந்து கண்ணா பூக்கள் பூக்கும். ஆனால் அப்படியே விதை கூட எடுக்கலாம்.
ஓ ஓ ஓ கூட எடுக்கலாம்.
ஆ.
இந்த இலியை இந்த பதத்தில் இந்த இலியை எடுத்து இப்படியே காய்ச்சலாமா? முறிச்சு வெட்டி வெட்டி
ஓ இளம் பருவத்தில் ஆச்சுன்னா உடம்புக்கு நல்லது.
நல்லா இப்படி முத்திட்டுதுன்னு சொன்னால் இந்த இலி காய்ச்சல் ஃபைபராக இருக்கும், தும்பு தன்மையாக இருக்கும்.
ம். முத்தினாலும் காய்ச்சலாம், ஆனால் கொஞ்சம் ஃபைபராக இருக்கும். அதாவது தும்பு தும்புத்தன்மை கூட இருக்கும். ம்
ஓகே ஓகே. இந்த இலியே கீரை தன்மையாக தான் இருக்கும்.
இருக்கு. அதுவும் இதே அமரந்தஸ் குடும்பம் தான்.
கோழி யாசன்னு சொல்லுவோம் என்ன?
ஓ ஓ ஓ கோழியாசு வேறு.
ஆ ஆ
தமிழில் கோழி பூன்னு சொல்லிடணும்.
ஆ கொண்ட மாதிரி இருக்கும், கொஞ்சம் அகலமாக
கோழின்ற கொண்ட மாதிரி இருக்கும் சேவல். ஓ ஓ ஓ அதை நாங்கள் சாப்பிட பாவிக்கிறது இல்லை, இதுதான் பாவிக்கணும்.
பாவிக்கிறோம்.
ம்.
Okay okay. இதில் நாங்கள் கிரீன் கோலை பார்க்குறோம். ஒரு நாலு கண்டா நட்டுருக்கிறீங்க, மூன்று கண்டு.
ஓ
இது வைக்க வேண்டிய காலம் இப்போ செப்டம்பர் தானே, அல்லது ஆகஸ்ட் செப்டம்பரில் வச்சா சரி.
நான் போன மாதம் நட்டுறேன்.
போன மாதம் செப்டம்பர் மாதம் நட்டுருக்குது,
ஓ ஓ இதுவும் அள ஓரளவு குளிர தாங்கும்.
தாங்கும்.
ம்.
இது குளிருக்குரிய தானே, இந்த குளிர் பட்டா தானே.
மற்றது இது ஒரு கலப்பினம், ஹைபிரிட்.
ஆ ஆ ஆ ஆ ஆ மற்றது இதில் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று கடும் சுருளாக இருக்கும், இது சுருள் குறைவானது.
ஓ ஓ அது கலை இனங்கள் இருக்குது.
கன இனம் இருக்குது.
ஓ
இந்த ரெண்டு இனத்தையும் வீட்டை கண்டேன், வீட்டில் இருக்குது ரெண்டு இனமுமே.
ஓ
ஒன்று தனி இப்படி இருக்கும், மற்றது நல்ல சுருளிலேயே இருக்கும்.
ஓ
மற்றது அந்த பூச்சி பிடிக்கிறது ஒரு விண்டர் வந்து ப பனி கொட்டினா போல இதண்டால் அந்த பூச்சிகள் இருக்காதுன்னு சொல்லப்படுது. அல்லது நிறைய இலியை விட்டுட்டோம்னா ஒரு புழு மாதிரி பிடிக்கும். அது என்ன காரணமாக இருக்கும்?
ம்.
இப்போ கூடுதல்
ஒரு மூன்று வாளி இருந்தாலும் ஒரு குடும்பத்துக்கு போதும்.
ஒரு குடும்பத்துக்கு காணும் ஒரு மூன்று வாளிகளில் பால்கனி உள்ள நீங்கள் இப்படி வாளிகளில் எப்படி எந்த வாளி கிடைக்குதோ நீங்கள் பசலையை போட்டுட்டு ஒரு மூன்று மூன்று கண்டா அல்லது நாலு நாலு கண்டா வச்சால் ஒரு கிழமைக்கு ஒருக்கா ரெண்டு தரம் பிடுங்கி வறுக்கிற மாதிரி அந்த இலை வந்துடும்.
ம். ம். ஓ
நீங்கள் கீழே இருந்து அந்த இலையை ஒடிக்க ஒடிக்க மேலே வந்து கொண்டிருக்கும். நீங்கள் ஒடிச்சு ஒடிச்சு கொண்டே இருக்கலாம். இது ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் மூன்று வருஷம் மட்டுமே இந்த கண்டு நிற்கும்.
ம். மருமகன் ரெண்டு பேரும் நல்ல ஒரு சேவை செய்யணும் எங்களோட தமிழர்களுக்கு.
ம்
எல்லாருக்கும் இதே சந்தோஷத்தை கொடுக்கறது இந்த ஒரு தோட்டத் தொழில்.
ம்.
பொழுதுபோக்காயும் இருக்கும், எல்லா துக்கத்தையும் மறக்க பண்ணும். இதை தொடர்ந்து எல்லா தமிழரும் செய்யணும் என்று சொல்லி வேண்டிக் கொள்கிறேன். தமிழர் நான் சொல்ல தேவையில்லை, எல்லா தமிழரும் ஆசை உள்ளவர்கள் கட்டாயம் செய்வார்கள்.
ஆ, உண்மைதான். ம். இதோட நான் அன்றைக்கு இன்னொரு இடத்துக்கு போன போது ஒரு அன்பர்கிட்ட போன போது சொன்னார், நான் விடிய வந்தால் இரவு எட்டு மணிக்கு தான் போகிறேன்னு சொல்லி சொல்லி இருந்தார். உண்மையில் கேட்கவே ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னு சொன்னால் வீட்டுக்கு செட்டியில் இருக்கலாம், சோஃபாவில் இருந்து பார்க்கலாம், அதெல்லாம் எங்களுக்கு எவ்வளவு தீங்குன்றதை விளங்கி கொண்டால் நாங்கள் வீட்டை விட்டு குளிரண்டு கொண்டு இருக்க இருக்கத்தான் வீட்டுக்குள்ளே குளிரும். நீங்கள் அதுக்கேற்ற உடுப்பை போட்டுக்கொண்டு வெளியில் வந்து தோட்டத்துக்குள்ளே ஒரு வேலை செய்யவோ ஆடி அசைஞ்சு இதண்டா தான் உங்களோட ரத்த ஓட்டங்கள் இதுகளெல்லாம் காசை கொடுத்து யோகா அந்த ஒரு கோர்ஸோ ஒரு ஸ்போர்ட்டுண்டு போகிறது செய்யலாம். ஏன்னா விண்டருக்கு எல்லாருக்கும் அந்த வசதிகள் இல்லாதவே அங்கே போய் செய்யலாம். மற்றபடி நாங்கள் காசு கொடுக்காமலே இப்படி தோட்டங்கள் இதுகளை அமைச்சு இதண்டேக்க எங்களோட உடம்பு ஆரோக்கியமாகவும் மற்றது சுவாத்தியம். வீட்டுக்குள்ளே இருக்கைக்குள்ள நீங்கள் யோசிச்சு பாருங்க, எல்லா கதவையும் அடைச்சு பூட்டி போட்டு செட்டிக்கு இப்படி இருந்து டிவி பார்க்க வேணுமா பார்க்கலாம். மற்ற டைமுகளில் நீங்கள் பென்ஷன் எடுத்த நீங்களோ பென்ஷன் எடுக்காத நீங்கள் லீவு டைம் இருக்கிற நேரங்களை பிள்ளைகள் பேர பிள்ளைகளை கூட்டி வந்து இதுகளை காட்டி அவைகளுக்கு சொல்லி கொடுத்தா தான் அவைகள் இந்த இதுகளை எடுத்து செல்வார்கள் என்று சொல்லிக்கொண்டு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நான் மிக்க நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லி கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் இப்போ நீங்கள் நாங்கள் பிறக்கோக்கு முன்னம் இப்படி விவசாயங்களில் ஈடுபட்ட இதுகளை கொண்டு வந்து இப்படி எங்கள் மூலமும் அல்லது இப்படி வந்து வழிமுறைப்படுத்தி அதை நாலு விஷயத்தை சொல்லி நல்லது கெட்டதை சொல்லிக்கல இப்போ இனி வர்ற பிள்ளைகள் பேர பிள்ளைகள் அதை எடுத்து சென்று அதை பார்த்து அதுலேயே ஆர்வம் வர வேணும். அதே விவசாயம்ன்றது அது உயர்ந்தது தாழ்ந்ததுன்றது இல்லை. விவசாயம் இல்லாமல் நீங்கள் வாழவே முடியாது. எங்களோட வாழ்க்கைக்கு அடிப்படை உணவு என்று வரைக்கில்லை, அத்தியாய உணவு என்று வரைக்கில்லை. அத்திய அவசியம் உணவுக்கு எப்படி கிடைக்குது? விவசாயம் மூலம். விவசாயம் இல்லையண்டா உயிர்களும் இல்லை, உலகமும் இல்லை. அப்போ அது எவ்வளவு மக்கள் போற்றி எல்லாருமே உங்களுக்கு கிடைச்ச நேரத்தையும் கிடைச்ச இடத்தையும் வச்சுக்கொண்டு ஒவ்வொன்றையும் முயற்சி செய்து அதிலிருந்து பலன் பெறுங்கள் என்று சொல்லிக்கொண்டு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேளுங்கோ. நான் சொன்னேன், இப்படி விவசாயம் படித்தவர்கள் தெரிந்தவர்கள் ஒவ்வொரு விதமாக கற்றுக்கொண்டவர்கள்ட்ட இருந்து நாங்கள் பகிர்ந்து எங்களுக்கு தெரிஞ்சதை கேட்கலாம், எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லலாம். அதில் சரிவிலை இருந்தால் அதற்கு மேலே படித்தவர்கள் அதை அறிந்தவர்கள் அதை எங்களை திருத்தி கொள்ளுவார்கள். இதிலே ஒன்றுமே பெருமை சிறுமியே இல்லை. இது இதை விட்டீங்களோ நீங்கள் எப்போவுமே சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கலாம்.
ஓ, நிலம் இல்லாதவர்களும் விவசாயம் செய்யலாம். விவசாயம்னா முக்கியம் மரக்கறி பூக்கள் வளர்க்கலாம். ஹைட்ரோபோனிக்னு சொல்லி தங்கச்சி மாதிரி ஒரு ஒரு ஃபில்மெண்டில் போட்டிருந்தவ அது அந்த முறையும் கையாளலாம்.
ஓ ஆ
ஆனால் அதில் நீங்கள் கவனமாக முழு சத்தும் கொடுக்க வேண்டிய வரும்.
ஓ காய்க்குது.
அது நல்லா காய்க்குது. இங்கே பார்த்து நான்
மற்றது ஒரு இடத்துக்கு பிக்னிக் போகிறதோ அப்படியானவை எல்லாம் ஒரு மாதத்துக்குன்னு சொன்னால் அது ஓரளவு தண்ணி நிரப்பி விட்டா செட் பண்ணி விட்டா சரி.
செட் பண்ணி விட்டேன். ஹைட்ரோ ஹை அந்த ஹைட்ரோஃபோனிக்கு எங்கே அப்புறம் எடுத்தவன்னு சொல்லி கண்டு சொல்றீங்க வந்தால்.
அதுக்கு அதுக்கு அடுத்தடுத்த காணொலிகளில் நான் ஒழுங்கு பண்ணி கொண்டிருக்கிறேன்.
ஆ
அதுன்ற முழு விவரமும் உங்களுக்குரிய கேள்விகளுக்கும் தர்றதுக்கு இருக்குது. மற்றது என்னென்னு சொன்னால் முதல் நான் சொல்ல வரையில நிறைய அன்பர்களுக்கு அது குழப்பமும் குழப்பமாயும் அமையக்கூடாது. மற்றது பார்த்த உடனே எல்லா விவரத்தையும் சொல்லிக்க நீங்கள் கஷ்டம் என்று சொல்லி இதன்றுவீங்கள். அதுக்காகத்தான் முதல் சுருக்கமாக அந்த விஷயத்தை தந்திருந்தோம்.
ஓ
இனி அடுத்தடுத்த படிகளிலே அதுன்ற விவரம் தெளிவாக அதை தர இருக்கின்றோம்.
ஃபோன் நம்பரும் எனக்கு கிடைக்கல.
நான் இப்போவே தர்றேன் உங்களுக்கு.
அடுத்த சரியா? ஓ நீங்கள் போட்டு விடுங்க டெலிஃபோனில்.
மற்றது போட்டு விடுறேன். மற்றது பாலா அவர்கள்ட்ட தான் அந்த மிச்ச விஷயங்களை நான் எடுத்து தருவேன். உங்களுக்கு அதுக்கிடையில் விளக்கங்கள் எதுவும் தேவை என்று சொன்னால் நான் என்னோட தொடர்பு கொள்ளுங்கோ அல்லது கொமெண்ட்ஸில் எழுதுங்கோ, நான் அவர்கிட்ட நம்பரோ விவரங்களை தாரேன். நீங்கள் அவர்கிட்ட அதுக்கிடையில் உங்களுக்கு அவசரம் தேவை என்று சொன்னால் அவரோட நீங்கள் எப்பவுமே தொடர்பு கொண்டு கதைக்கலாம்.
ஓ
அவர் தயாராக இருக்கிறார். அன்பர்கள் கேட்கறதுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கோ எல்லா இதுக்கும் அவர் உதவி புரிவார் என்று சொல்லிக்கொண்டு நான் இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். அன்பர்களே, உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கொமெண்ட்ஸில் எழுதுங்கோ.
பாலாவை பற்றி ஒரு சொல்லு. பாலா ஒரு பெரிய சேவை செய்கிறார்.
ம்
தானே செய்த ஒரு ஒரு சிஸ்டம்.
ம்
அது ஹைட்ரோஃபோனிக் இல்லை, உலகம் முழுக்க இருக்கிறது தான். ஆனால் அவர் தானே கண்டுபிடிச்சி இங்கே உள்ள பொருள்களை கொண்டு பைப்பை வெட்டி அதுக்கு கணக்காக எல்லாம் செய்து அது செட் பண்ணி வடிவாக செய்கிறார்.
ம் ம் ம்
அவர் ஒரு நல்ல ஒரு சேவை செய்கிறார். அதை தொடர்ந்து செய்யணும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
அது அவருக்கு தூண்டின காரணமே அவர் இருக்கிற வீட்டில் பால்கனியும் இல்லை, தோட்டமும் இருக்கே இல்லை.
ஓ நிலம் இல்லை.
ஆனால் அந்த விவசாயத்திலே ஆர்வம் அந்த துறையை கொஞ்சம் தெரிஞ்சு அதை வச்சு கொண்டு அவற்றை முயற்சி தான் இவ்வளவுத்துக்கு வந்து ஒரு சின்ன ஒரு தோட்டத்தை எடுத்து அந்த தோட்டத்திலேயுமே அவருக்கு என்ன பிரச்சனை என்று சொன்னால் குழாய் கிணறு அடிக்க இயலாது.
ஓ ஓ
அவங்க கவர்மெண்ட் அந்த வர்ற பைப்பு இதுகள் அதுகளும் இல்லை.
ம்
மழை தண்ணியை மட்டும் சேகரித்து அதை இந்த நீர்ப்பாய்ச்சி மூலம் நிறைய விஷயம் செய்கிறார். ஏன்னு சொன்ன ஒரு சாட்டு சொல்லலாம், எனக்கு மழை தண்ணி மட்டும் தண்ணி பத்தாது, வசதி இல்லையண்டா.
ஓ
ஆனால் அது எந்த மாதிரி அவர் அதை சொன்னோன்னு தான் எனக்கும் அந்த ஆர்வம் வந்தது.
ம்
ஒருக்கா போய் எடுத்து அதை அன்பர்களுக்கு காட்ட வேணும், உதாரணமாக அவர் ஒரு ஆள் இருக்கிறார் என்று. அடுத்த நான் தெண்டிக்கிறேன், இன்னொரு முறை போய் முழு விவரங்களை நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். அடுத்தடுத்த காணொலிகளில் நான் தருவேன். மிக்க நன்றியப்பா. உங்களுக்கும் இந்த வயசுலையும் நான் கேட்டதுக்கு இல்லை என்று சொல்லாமல் என்னோட ஒத்துழைச்சு அன்பர்களுக்கு, உறவுகளுக்கு, வருங்கால பிள்ளைகள், பேர பிள்ளைகள் எல்லோருக்குமே இதை எடுத்து செல்றதுக்கு உதவி உதவியாக இருந்தீர்கள் என்றதை சொல்லிக்கல உண்மையிலேயே எனக்கு பெருமையாக இருக்குது. ஓம் என்று சொல்லி என்னுடைய ஒத்துழைச்சதுக்கும் மிக்க நன்றி.
நானும் நன்றி சொல்லுகிறேன் என்னை தேடி வந்ததுக்கு இவ்வளோ தூரம். மற்றது பாலாவை தொடர்ந்து கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்கள். ஏனென்றால் நிலமில்லை நிலமில்லை என்று எத்தனையோ நண்பர்கள் சொல்லிட்டார்கள்.
ஆ.
அவரை பார்த்து நான் அதை யோசிக்கவே இல்லை. நானே ஹைட்ரோபோனிக்கை பற்றி படித்தேன்னா என்ன நானே செய்யலை, அவர் செய்திருக்கிறார். பார்க்க எனக்கு பெரிய பெருமையாக இருக்குது.
ஆ.
தானே கண்டுபிடித்த வழிகளால் செய்திருக்கிறார்.
அதை தட்டி அந்த எத்தனை பேருக்கு திறமை இருந்தாலும் சில பேர் ஒரு ஒரு அடியண்டு போட்டு ஒரு தட்டி எழுப்பி விடைக்கு ஒரு எல்லாரும் விழிக்கிறார்கள்.
ம். ஓ ஓ
உண்மையில சந்தோஷமான விஷயம். அடுத்து போய் நான் இன்னொரு மிச்ச விஷயங்களை எடுத்து போடுறதுக்கு ஆவலாக இருக்கின்றேன். பாலா, உங்களுக்கு உண்மையிலேயே நன்றி. ஏனென்று சொன்னால் பாலா கனகாலமாக அந்த ஏக்கம் இருந்தது.
ம்.
என்ன நான் அதை தயாரித்து செய்த வழியை நாலு பேருக்கு கொண்டு போய் செலுத்த வேண்டும், செல்ல வேண்டும் என்று பெரிய ஆர்வமாக இருந்த அந்த தன்மைக்கு உண்மையில போற்றுகின்றேன், வாழ்த்துகின்றேன் பாலா.
மற்றது அறுவடையும் நல்ல நல்ல அறுவடை இருக்கு.
உங்களுக்கு நல்ல அறுவடை.
ஓ
இப்ப மூன்று மாதம் ஒரு பயிர் வச்சு மூன்று மாதத்துல நாங்க எடுக்கிற இது அதுல சரியாக அரைவாசி ஒன்றரை மாதம் ஆறு கிழமையில பலனை பெறக்கூடியதா இருக்கு.
ஓ. மற்றது எல்லாம் தண்டில் கூட தக்காளியே கூட தண்டில் வேறுபடை செய்து அதை உண்டாக்குறார்.
ஓ
நானும் வந்து இங்கே உண்டாக்கினா நான் நிலத்தில், அவர் ஹைட்ரோபோனிக்கில் வச்சு தண்ணி
ஓ தண்ணியில அது என்ன பாருங்க இப்போ ஒரு அதைத்தான் நான் சொன்னேன். தக்காளி எல்லாம் நாங்க காசு கொடுத்து ரெண்டு கிலோ நாலு கிலோ ஒரு கண்டு அதில் கட் பண்ணி கட் பண்ணி வச்சு வச்சு நிறைய அப்படி நிறைய விஷயம்.
விதை போட தேவையில்லை, ஒரு கண்டு வேண்டினாலே போதும். ஓ
மற்றது கறிவேப்பிலையை கூட அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், பாலா நீங்கள் அந்த கறிவேப்பிலையை எனக்கு முயற்சி செய்து அதுக்கு பதில் சொல்லுங்க. நிறைய அன்பர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என்னடா எல்லா ஏக்கமும் கறிவேப்பிலை உருவாக்குறது.
ஓ ம்.
அந்த கறிவேப்பிலையும் அதில் உருவாக்கலாம்டா மக்கள் ஒரு சின்ன கிச்சனுக்குள்ளேயே ஒரு இடத்துலேயே ஒரு மேசையை வச்சுட்டு அதில் வச்சே உருவாக்கி போடுவார்கள்.
சூரிய ஒளி தான் முக்கியம். அந்த ஓ ஓ
முக்கியம் வெளிச்சம் உள்ள இடங்களுக்கு ஜன்னல் கரையாக இருந்தால் அது உருவாக்கலாம்.
சில ப எலக்ட்ரிக் லைட்டுகளாலும் போடலாம். அதுக்கேற்ற லைட்டுகள் வேண்டணும்.
ம்
அது எலக்ட்ரிசிட்டி தெரிஞ்ச ஆட்களுக்கு தான் தெரியும்.
அதை விட்டுட்டு இப்போ ஆறா இருந்தாலும் இலகுவாக செய்யக்கூடிய விஷயத்தை அவர் காட்டுவார் என்ற நம்பிக்கை பாலா உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்கன்னு தெரியும்.
ம்.
இதில் நாங்கள் கேட்கப்பட்ட கேள்விகள், கதைக்கப்பட்ட கேள்விகளுக்கு நீங்கள் தயார் பண்ணிட்டு கூப்பிடுவீங்கன்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் பாலா. மிக்க நன்றி உங்களுக்கு. உங்களுக்கும் மிக்க நன்றி.
ஓ மற்ற நன்றி. இவ இவ தொடங்கி வைத்த அந்த தங்கச்சி தொடங்கி வச்ச அந்த சேவை வருஷம் ஒரு முறை ஒரு கொண்டாட்டமாக எல்லாரும் சந்தித்து ஒரு இடத்துல நீங்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாடுற மாதிரி இதையும் ஒரு தைப்பொங்கல் கொண்டாடுற மாதிரி இதையும் ஒரு கொண்டாட்டமாக தோட்டத்து தோட்ட கொண்டாட்டம் இல்லாட்டி பயிர் செய்ய கொண்டாட்டம் சந்தித்து ஒருத்தருக்கு ஒருத்தர் எங்களோட அறிவுகளை பங்கிட்டு கொள் பகிர்ந்து கொள்வது.
எல்லாரும் சந்திக்கிற மாதிரி பகிர்ந்து கொள்ளலாம். உண்மையில இந்த வருஷம் அதை நினைச்சிருந்தோம். அந்த நெருக்கடியான சூழ்நிலையில் அமைந்தபடியினால கூடுதலாக கட்டாயம் இதை நான் செய்ய வேண்டும், அது எல்லாரையும் அழைச்சு ஒரு இடத்துல சந்திக்க வைப்பேன் என்று கூறிக்கொண்டு அதற்கு நீங்கள் உங்களுடைய ஒத்துழைப்புகளும் தேவை என்று தயவாக கேட்டுக்கொள்கின்றேன். நான் அந்த ஒரு விருப்பம் எனக்கு உள்ளே இருக்கு. உண்மையில எல்லா வித ஒவ்வொரு விவசாயியும் ஆங்காங்கே இருக்கிறோம்.
ஓ
அவைகள் ஒரு ஏழு எட்டு பேரோ பத்து பேரும் எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொருத்தர்களை ஒவ்வொரு விஷயத்தை பரிமாறிக்கொண்டு இதன்டேக்கில் அதுண்ட ஒரு சந்தோஷம் அது எப்படி இருக்குமென்றதை சொல்லவே முடியாது. அது அடுத்த முறை காண்போம் என்று எதிர்பார்க்கின்றேன்.
ஓ, அது மட்டுமில்லை, இந்தியாவில் உள்ள பழங்க எங்களுடைய ஆதி தமிழர்கள் இளம் வய வயதினர் அந்த அதே சமயத்தில் விதைகளையும் பரிமாறிக்கொள்கிறார்கள். ஒருவர் உள்ள இது இன்னொரு ஆளுக்கு கொடுத்து, ஆனபடியால் எல்லா பயிர்களையும் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்.
ஆ கிடைக்குது.
ம்.
நிறைய பேருக்கு விதைகள் எடுக்கிற பிரச்சனை எல்லாம் இருக்கு.
ஓ ஓ
அப்ப நான் சொல்லி இருக்கிறேன் ஒவ்வொரு ஒவ்வொரு காணொலியிலையுமே கூடுதலாக சொல்லியிருப்பேன், நீங்க பண்டை மாற்று முறை ஒருத்தர் நீங்க ஒன்றை கொடுங்க, உங்கள்கிட்ட இருக்கிறது எது நல்லா வருதோ அதே நேரம் நீங்களும் மற்றவர்கிட்ட இதுல எனக்கு ஒன்று தருவீங்களான்ட்டு துணிஞ்சு கேட்கலாம். உன்னை கொடுத்து வாங்க, உன்னை கொடுக்காம கேட்கலாம். உங்களுக்கு ஒரு அச்சம் ஒரு பயம் என்ன சொல்லுவார்கள்ன்ற இது இருக்கு. அப்ப நீங்க நீங்க எதை கொடுக்குறீங்களோ உங்களுக்கும் பயம் இல்லாம கேட்கலாம், அவர்களே தருவார்கள். அதை நீங்க கொடுத்து பரிமாறி வளர்த்து கொள்ளுங்கோ என்று சொல்லி வளர்த்து கொள்வோம். அதுக்குள்ள நானும் தான் நடக்கிறேன். நாங்கள் அப்படி கொடுத்து பரிமாறி வளர்த்து கொள்ளுவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். மிக்க நன்றி அன்பர்களே, மிக்க நன்றி, வாழ்த்துக்களும் உங்களுக்கு.
நன்றி நன்றி தங்கச்சி.